ஹாய், இன்னைக்கு எங்கள் கனவு தோட்டத்தில் எங்களோட ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கம்பு போட்டு எடுத்தது தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுலேயே நான் ஒரு தோசையும் பண்ணேன். அதையும் எப்படி பண்ணலான்னு நம்ம இப்போ பார்க்கலாம். உண்மையாகவே எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் அந்த ஆட்களோடையே சேர்ந்து போய் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து கொஞ்சம் கம்பெல்லாமே நாங்கள் அறுவடை பண்ணோம். அதெல்லாமே எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். அந்த கம்பெல்லாம் அறுவடை பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்கு வந்து அதை வெளியில் பிரித்து எடுக்கிறதுக்கு வந்து அந்த ஊர்லேயே அந்த ஒரு மிஷின் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. அதில் நம்ம மேலே அந்த கம்பை கொட்டிட்டோம்னா சைடில் அந்த உமி தனியாக கம்பு தனியாக நமக்கு கிடச்சிருதுங்க. இது எல்லாமே நான் இப்போ தான் நானும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அந்த கம்பை எடுத்து இப்போ நம்ம அதை எப்படி தோசை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து நம்ம சாதாரணமாக அரிசி ஊற வைக்கிற 200 கிராம் உலக்கில் ஒரு உலக்கும் 100 கிராம் உலக்கில் ஒரு உலக்கு, மொத்தம் 300 கிராம். அந்த சின்ன உலக்குலையே ஒரு உலக்கு ரேஷன் பச்சரிசியும் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மொத்தம் 2 உலக்கு வருதுங்க. அதை ஊற வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அது கூட இந்த அரை கப்பில் தட்டை அவல் அதையும் ஊற வச்சு எல்லாத்தையுமே நான் இதை அரைச்சிட்டு மிக்சியையும் கழுவி அதில் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு அந்த மாவு வந்து நான் கரைச்சி வச்சுட்டேங்க. இப்போ இந்த மாவு வந்து 1 டே நைட்டு அதை நல்லா புளிக்க வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி இருந்தது. இப்போ இதில் அரை டீஸ்பூன் சுகர் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு உங்களோட தேவையான அளவுக்கு நீங்கள் முத நாளே போட்டு கரைச்சி வச்சிடுங்க. இப்போ இதை வந்து தோசை விடும்போது நல்லா குட்டி குட்டி ஓட்டையாக வந்து தோசை ரொம்ப சூப்பராக அந்த பச்சரிசியும் நம்ம சேர்த்ததுனால அந்த கலரே வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. தோசை நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே சிறுதானியங்கள் ஊற வச்சு அதை தோசை செய்கிறது வழக்கம். இது நம்மளோட கம்புங்கிறதுனால அது கொஞ்சம் ஸ்பெஷல் எங்களுக்கு. பாருங்கள் எந்த மாதிரி கோல்டன் கலரில் அந்த தோசையும் இருக்குன்னு. இது கூட தக்காளி சட்னி வச்சு என் ஹஸ்பண்ட்க்கும் சர்வ் பண்ணேன். உண்மையாகவே எங்களுக்கு இது ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. நீங்களும் இதே மாதிரி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் இந்த கம்பில் வந்து புட்டு, களி, கம்பங்கூழ் எல்லாமே நான் ஒவ்வொரு தடவை செய்யும்போது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.